திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்கவாசக பெருமானின் குருவருளாலும் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக திருவெம்பாவை எப்படி நோன்பு நோற்பது, எதற்காக அந்த நோன்பு, மகளிர் ஒருவரை ஒருவர் எழுப்பி திருக்குளத்தில் நீராடி இறைவன் முன்பு சென்று என்ன வேண்டுகின்றார்கள், இதையெல்லாம் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மணிவாசக பெருந்தகை திருவெம்பாவாய் என்று சத்தியை வியந்தது என்று அருளி செய்திருக்கின்றார். 20 பாடல்களை உடையது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் எம்பாவாய் என்று முடிவதால் திரு எம் பாவை என்னும் பெயரால் குறிக்கப்படுகிறது. திரு என்றால் அருள், எம் என்றால் எங்கள், பாவை என்றால் சித்திர பதுமை போன்ற பெண். பாவை என்ற சொல் ஆய் என்ற விழி உருபு பெற்று பாவாய் என்று விழிப்பெயராயிற்று. சிவபெருமானின் அருட்குறிப்பை கூறும் நம்முடைய சைவ பெண்களின் உணர்வுகளை குறித்து பாடும் பாடல்கள் ஆதலின் இது திருவெம்பாவை என்னும் பெயர் பெற்றது. மார்கழி மாதத்து விடியற்காலை பொழுதில் கன்னிப் பெண்கள் ஒவ்வொரு தோழியின் வீட்டிற்கும் சென்று சிவபெருமானின் புகழை பாடி பரவி துயில் நீங்கி எழச் செய்வதாக அமைந்துள்ள அருமையான பதிகம். அம்பலவாணன் சிறப்பாக திருநடனம் செய்யும் மார்கழி மாதத்து திருவாதிரைக்கு முந்திய 9 நாட்களிலும் திருவாதிரை அன்றும் ஆக 10 நாட்கள் சைவர்கள் அனைவராலும் தனிச்சிறப்புடன் இன்றும் திருவெம்பாவை பதிகம் படனம் செய்யப்படுகிறது. இந்த 10 நாட்களிலும் மற்றைய திருமுறைகளுக்கு திருக்காப்பு இட்டு வைக்கும் வழக்கமும் இருந்து வருகின்றது. திருவெம்பாவையில் வரும் இளம்பெண்கள் நாட்டில் நல்ல மழை பெய்து நாடு செழிப்புற இருக்க வேண்டும் என்றும் பொது விண்ணப்பமாக வேண்டுகோளை இறைவனுடைய திருச்செவிக்கு வைத்து சிவனடியார்களையே கணவன்மார்களாக பெற வேண்டும் என்று சிறப்பு வேண்டுகோளையும் பல பாடல்களில் சிவபெருமானிடத்து விண்ணப்பிக்கின்றார்கள். அவர்கள் நீர்நிலைகளில் விளையாடும் பகுதிகள் மிகுதியாக இப்பதிகத்தில் காணப்படுவதால் இதனை மகளிரின் நீர் விளையாட்டு பாட்டு என்றும் கூறலாம். திருவெம்பாவைக்கு சத்தியை வியந்தது என்னும் கருத்துரையை முன்னோர் வழங்கியுள்ளார்கள். இக்கருத்துரைக்கு பொருள் விளக்கம் செய்த உரையாசிரியர்கள் 9 சக்திகளை வரிசைப்படுத்தி ஒரு சக்திக்கு மற்றொரு சக்தியை எழுப்புவதாக அமைத்துள்ளனர். இந்த சக்திகள் ஒருவரை மற்றொருவர் துயில் எழுப்பி பிறகு என்ன செய்கின்றார்கள் என்று பார்த்தால், காரணமாக இருக்கின்ற உலகத்தை காரியப்படுத்துவதற்காக சக்திகள் ஒருவரை ஒருவர் எழுப்புவதாக குறிப்பு உள்ளது. சிவபெருமானின் அருட்சக்தியே திரோதான சக்தியாய் நின்று நம்மை மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் என்னும் நால்வகை சக்தி நிபாத நிலையில் வைத்து வேறுபடுத்தி படிப்படியாக வளர்த்து பின்னர் சிவபெருமானோடு நம்மை கூட்டுவிக்கின்றது. அவ்வாறு பல்வேறு வகைப்பட்ட அருளிப்பாடுகளை அருட்சக்தி நமக்கு வழங்குவதால் அச்சக்தியை பெய்வளை என்றார் மணிவாசக பெருந்தகை. பெய்வளை என்றால் பெண். இது நம்ம சித்தியாரில் நவந்தரும் பேதம் என்று நமது உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்திருக்கின்றார். 9 விதமான சக்தி ஒருவரை ஒருவர் எழுப்பி உலகத்தை தொழில் படுவதற்காக எழுப்புவதாக அமைந்துள்ளது. இதான் நம்ம 9 நாள் நவராத்திரி விழாவாக நம்ம கொண்டாடுறோம். பிரம்மனுக்கு வாணி, விஷ்ணுவுக்கு லக்குமி, உருத்திரனுக்கு உமை, மகேசனுக்கு மகேஸ்வரி, சதாசிவத்துக்கு மனோன்மணி, நாதத்துக்கு விந்து, சிவமுக்கு சக்தி, சுத்த சிவத்துக்கு பராசக்தி. இப்படி இந்த ஒவ்வொரு சக்திகளும் வாணி, லக்குமி, உமை, மகேஸ்வரி, மனோன்மணி, விந்து, சக்தி, பராசக்தி, இப்படி ஒவ்வொரு சக்திகளும் ஒருவரை ஒருவர் எழுப்பி உலகத்தை தொழில்படுத்துவதற்காக எழுப்புவதாக நம் சித்தாந்தம் சொல்லுது.
பொதுவாக நம்ம பார்க்கும்போது இது சிறப்பு, நம்ம சித்தாந்தத்தில் சொல்கிறது. பொதுவாக பார்க்கும்போது கன்னி பெண்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பி நீர்நிலைகள் சென்று நீராடி, நீராடும் போதும் இறைவனுடைய புகழை பாடி இறைவனிடம் சென்று பொது விண்ணப்பமாக நல்ல மழை பெய்யவும், சிறப்பு விண்ணப்பமாக நல்ல கணவன்மார்கள் தனக்கு சிவனடியாரே கணவனாக வர வேண்டும் என்ற கோரிக்கையும் இறைவன் திருச்செவிக்கு வைக்கின்றார்கள். மணிவாசகப் பெருமானார் பல பதியங்கள் சென்று திருவண்ணாமலையை அடைய மார்கழியில் ஆதிரைக்கு முந்திய 10 நாட்கள் இருக்கும் பொழுது செல்கின்றார். மகளிர் யாவரும் அதிகாலை எழுந்து வீட்டினை தூய்மை செய்து புறத்தே இருக்கும் முற்றத்தை கூட்டி ஆவின் சாணமும் நீரும் கலந்த நீரை தெளித்து மாசு நீக்கி மாண்புறு தீபம் ஏற்றி கோலமிட்டு இல்லத்திற்குரிய இறையை அழைத்து வணங்கி நீராடச் செல்கின்றனர். அவர்களில் கன்னிகளியா இளம் மகளிர் ஒன்று கூடி ஒருவரை ஒருவர் எழுப்பி நீர்நிலை செல்லும் பாங்கையும் கண்டார். அன்பும் அருளும் ஆண்டு நிகழ்வதைக் கண்டு பேரின்பமுற்று தன்னார் தமிழில் கவிதை பாடத் தொடங்குகிறார். அப்பதியே திருவெம்பாவை என்று வெளிப்பட்டது. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண்.
வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே இதயம் தோழி பரிசேலோரெம்பாவாய். ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே இதயம் தோழி பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். கன்னி கழியாத இளம் பெண்கள் முதல் நாள் ஒன்று கூடி நாளை அதிகாலை துயிலெழுந்து அனைவரும் நீர்நிலை சென்று நீராடுவோம் என முடிவெடுத்தனர். வருகிறேன் என்று கூறி வாராது உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்பி அழைத்துச் செல்லும் நிலையில் இந்த பாடல் அமைந்துள்ளது. ஒரு பெண்: ஒளி பொருந்திய நீண்ட குளிர்ச்சியான கண்களையுடைய பெண்ணே, ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் உறங்குகின்றனையே, நின் செவிதான் வன்மை கொண்டதோ என்று விளிக்கின்றார். மற்றொருவள்: மாதேவனுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடிய பாடல்களின் ஒலியானது தெருவில் கேட்டபொழுதே நம் தோழியருள் ஒருத்தி பொருமி அழுது மெய்மறந்து மலர்கள் நிறைந்துள்ள அப்படுக்கையினின்றும் புரண்டு விழுந்து நிலத்தில் ஒன்றுக்கும் உதவாதவள் போல் மூர்ச்சித்துக் கிடந்தாள். இஃது அவளின் தன்மை. உறங்கல் என்பது அமங்கலச் சொல் என்பர். இறைவனை நினைந்து துயில் எழும் நிலையில் அச்சொல்லைக் கூறக்கூடாது. அதனால் மணிவாசகப் பெருந்தகை வளருதியோ என்றார். உறங்கும் காலத்தில்தான் சிறு குழந்தைகள் வளரும் நிலை பெறுவர் என்பது அறிவு நூற்கொள்கை. எனவே வளருதியோ என்றனர். இச்சொல்லையே சான்றோர் கண் வளர்தல் எனக் குறிப்பர். வன்செவி நின் செவி கேட்கப்படாத வன்செவியோ? இறைவன் புகழ் சேர் பாடல்களை யாம் பாடக் கேட்டேயும் நீ வாளாய் உள்ளாயே. நின் செவிதான் வன்செவியோ? இறைவனின் திருநாமத்தை மலர்கொண்ட படுக்கையிலிருந்தா கேட்பது? எனவே எழுக என்றனர். உன்னை எழுப்பியும் உறக்கத்தின்பால் நீ துணை பெற்றாய். அதனால் ஆணவம் மீதுற கண்மூடி இறையை நினையாது கிடக்கின்றனை. தெருவில் உள்ளவர்களெல்லாம் விம்மி விம்மி மெய்மறந்து அனல்பட்ட மெழுகுபோல உருகுகின்றனர். சிவநாமம் கேட்ட பேரானந்தத்தில் சிவத்தில் மூழ்கினர். நீயோ அமளியின் மேல் கிடக்கின்றாய். எழுந்திரு, நீராடச் செல்ல வேண்டும் என்று எழுப்புகின்றனர் வெளியில் இருக்கக்கூடிய மகளிர். திருச்சிற்றம்பலம்.